வீந்து நாற்பது மணி நேரத்துக்கு மேலே தான் என் பாடி ஆகும். இப்போ தான் என் நாற்பது மணி நேரம் ஆயிருக்குது.
ஓஹோ.
ஆமாம், நாற்பது மணி நேரம் இப்போ தான் ஆயிருக்குது. வரும் பாடி இன்றைக்கி தான் வரும். ஒன்று இன்றைக்கி வரும், இல்லை நாளைக்கு நாளைக்கு காலையில் வந்து ஆகணும். அந்த தலையெழுத்து எப்படியா இருந்தாலும் நாளைக்கு காலையில் வரணும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படியோ பெரிய பாடியும் நாளைக்கு காலையில் வந்தே ஆகணும். அது ஐயா, இது இங்கெல்லாம் கரை ஒதுங்காது ஐயா. அந்த பக்கம் தான் கரை ஒதுங்கும். அந்த அந்த பக்கம் தான் கரை ஒதுங்கும். இங்கெல்லாம் கரை ஒதுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீந்த தே தேடினா இருக்குமா? என்ன இதெல்லாம் என்ன மீனா இது?
மீனே கிடைக்காது மீன் தானே.
ஆ, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஐயா. இது அது அந்த அந்த பக்கம் தான் பார்க்கணும்.
இங்கே லோக்கல் ராணிப்பேட்டை.
அவன் எண்ணம் பாரு எப்படி வந்துக்குது பார்த்தியா? அவனுக்கு அவனுடைய எண்ணம்.
வரதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆஹா, சரக்குலாம் இல்லை, சரக்குலாம் இல்லை. அந்த கஷ்டம் அப்போ திட்டிவிட்டான்.